மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் 78வது ஆத்திசூடியாக அமைந்திருப்பது மீளுமாறு உணர்ந்து கொள் என்று சொல்கிறார். நாம் ஒன்றை உணர்ந்து கொள்கிற பொழுது எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு செயலை செய்கிற பொழுது அதில் வீழ்ந்து விடாமல் அல்லது தோற்று விடுவோமானால் மீள எழ வேண்டும். மீள எழுகிற வழியை தெரிந்து கொண்டுதான் அந்த செயலை தொடங்க வேண்டும். மகாபாரதத்திலே சக்கர வியூகத்திலே உள்நுழைந்த அபிமன்யு மீள முடியாமல் அந்த வியூகத்திலே அழிந்து போனதை நாம் பார்க்கிறோம். மகாகவி பாரதி அடிமை தலையழைக்க மீள ஒரு வழி கண்டான். அதைத்தான் மிக அருமையாகச் சொல்கிறான். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அது அங்கொரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, அதில் குஞ்சென்று முப்பென்று முன்றோ தாம் தரிகட தாம் தரிகட தாம் தரிகட என்று ஒரு உயர்ந்த உண்மையை கண்டுபிடித்து விட்ட மகிழ்ச்சியிலே பாரதி பேசுவதை பார்க்க முடிகிறது. எனவே பொய்க்கும் களியை நான் கொன்று பூலோகத்து கண்முன்னே மொய்க்கும் கிருதயுகத்தினாலே கொணர்வேன் தெய்வ விகுதி இதுவே என்று அவன் பேசுவதை காண முடிகிறது. தர்மத்தின் வாழுதனை சூது கவ்வும் தர்மம் மறுபடி வெல்லும் என்னும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகம் கற்கும் என்று பாரதி பேசுவான். அதனாலே மீளுமாறு வழியை தெரிந்து கொள்ளாமல் ஒரு செயலை தொடங்கினால் அந்த செயலினாலே வருகிற வழியினாலே நாம் நம்மை இழந்து போகக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிவிடும் என்பதனால்தான் பாரதி பேசுகிறான். எந்த செயலை செய்யத் தொடங்கினாலும் அதிலிருந்து வெற்றியோடு மீளும் வகையை நாம் தெரிந்து கொண்டு அந்த செயலிலே இறங்க வேண்டும். எண்ணி துணிக கர்மம் என்று வள்ளுவர் சொல்வது போல எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு ஒரு செயலை செய்ய தொடங்க வேண்டும் என்பதைத்தான் மீளுமாறு உணர்ந்து கொள் என்று சொல்கிறான். எனவே ஒரு செயலை தொடங்குகிற போது அந்த செயலில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து மீளுவதற்குரிய வழியை தெரிந்து கொண்டு அந்த செயலை தொடங்க வேண்டும் என்ற அருமையான சிந்தனையை பாரதி மீளுமாறு உணர்ந்து கொள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்.